maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தலை உடனடியாக நடாத்துமாறு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பாரிய அழுத்தம், சாணக்கியன் குற்றச்சாட்டு. வீட்டு வாடகை தகராறில் பறிபோன உயிர், மருத்துவமனையில் தம்பதி. ராஜபக்சகளை பலிகாடாக்கும் அனுர அரசு, நாமல் எம்பி ஆவேசம். அதிகரித்த படுகொலைகள், சபையில் சஜித்திற்கு அரசாங்க தரப்பு பதிலடி. முடங்கிய வடக்கின் வைத்தியசாலைகள், போராட்டத்தில் குதித்த தாதியர்கள். பிலிப்பைன்ஸில் குடியிருப்பு கட்டிடத்தில் பயங்கர தீ விபத்து, 8 பேர் உயிரிழப்பு. சூடான் ராணுவ விமானம் மோதி பயங்கர விபத்து, பொதுமக்கள் உட்பட 46 பேர் உயிரிழப்பு. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இறுதிக்கட்டம், பிணை கைதிகள் 4 பேர் சடலமாக ஒப்படைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தலை உடனடியாக நடாத்துமாறு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பாரிய அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதேவேளை தற்போதைய அரசாங்கமானது கடந்த கால அரசாங்கங்களின் கொள்கைகளையே பின்பற்றி வருகின்றது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அரசியலமைப்பு விடயத்திலேயே எதுவும் இடம்பெறவில்லை. அதேவேளை நீங்கள் சுயாதீன நிறுவனங்கள் மீது அழுத்தங்களை கொடுத்துள்ளீர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவின் கம்பளி கொட்டுவ பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் ஒருவர் காயமடைந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் நடந்ததாகவும் உயிரிழந்தவர் கிராண்ட்பாஸ் கம்பி கொட்டுவ பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டு வாடகை தொடர்பாக ஏற்பட்ட தகராறு அதிகரித்ததை அடுத்து இறந்தவர் கணவன் மற்றும் மனைவியும் கூரிய ஆயுதத்தால் தாக்கி காயப்படுத்தியதாகவும் பின்னர் இறந்தவர் கையில் இருந்த கூரிய ஆயுதத்தை பறித்த கணவன் அதே ஆயுதத்தால் இறந்தவரை தாக்கியதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் சந்தேக நபரும் அவரது மனைவியும் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் கிராண்ட்பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாரோ ஒருவர் செய்த திருட்டுக்களை ராஜபக்சக்கள் மீது சுமத்தி ராஜபக்சக்கள் சிறைக்கு செல்வதும் சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலையாவதும் வழக்கமாகிவிட்டது என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு புதிய விமானங்களை மாற்றும் போது நடந்ததாக கூறப்படும் நிதி பரிவர்த்தனை தொடர்பாக வாக்குமூல பதிவு வழங்குவதற்காக நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்திருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைக்கு செல்வதற்கு முன்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், விடுமுறை தினமென்றாலும் விசாரணை நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஏனைய சமய விடுமுறை தினங்களிலும் எங்களை பற்றி விசாரணைகளை முன்னெடுப்பது போன்றே மக்களின் நாளாந்த பிரச்சினைகளுக்கும் பொருளாதார நெருக்கடிக்காக வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள விடயங்களை நிறைவேற்றுவதற்கு இவ்வாறு அயராது உழைத்தால் சிறப்பாக இருக்கும். ஏதாவது திருட்டை செய்துவிட்டு அதனை ராஜபக்சக்கள் மீது சுமத்தினால் ராஜபக்சக்கள் சிறைக்கு செல்வார்கள், சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலையாகி விடுவார்கள் என்பது இலகுவாகிவிட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீப காலங்களில் குற்றங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கவலை தெரிவித்து வன்முறை குற்றங்களுக்கு எதிரான அரசாங்கத்தின் நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். அத்தோடு 2025ஆம் ஆண்டின் முதல் 2 மாதங்களில் 17 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் சட்டம் மற்றும் ஒழுங்கு, வெளிப்படைத்தன்மை மற்றும் பொது நம்பிக்கை ஆகியவற்றிற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாடு தொடர்பில் விமர்சனங்களையும் எதிர்க்கட்சித் தலைவர் அதன்போது முன்வைத்திருந்தார். இதேவேளை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட படுகொலைகளின் செல்வாக்கு அதிகரித்து வருவது பொதுமக்களின் அச்சங்களை அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இவற்றுக்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் இந்த ஆண்டின் முதல் 2 மாதங்களில் 14 குற்ற சம்பவங்களும் 2016 மற்றும் 2018ஆம் ஆண்டின் முதல் 2 மாதங்களில் தலா 12 சம்பவங்களும் 2024ஆம் ஆண்டின் முதல் 2 மாதங்களில் 14 சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தாதியர்கள் அரசின் வரவு செலவு திட்டத்தில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று வியாழக்கிழமை நண்பகல் 12 மணிக்கு வைத்தியசாலை வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. தமது கோரிக்கைகளுக்கு அரசு செவிமடுக்க தவறும் பட்சத்தில் நாடளாவிய ரீதியில் பாரிய போராட்டங்களை நடத்த அரசாங்க தாதி அதிகாரிகள் சங்கம் திட்டமிட்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். வரவு செலவு திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சம்பள திருத்தத்தில் தாதியர் சேவைக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளமை மற்றும் மேலும் பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் தாதியர்களினால் வைத்தியசாலைக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாகவும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் ஒரு மணி நேர பணி புறக்கணிப்பிலும் தாதியர்கள் ஈடுபட்டிருந்தனர். பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவின் புறநகர் பகுதியான குயிசன் நகரில் உள்ள சான் இசிட்ரோ கலாஸ் கிராமத்தில் இன்று அதிகாலை 3 மாடி குடியிருப்பில் கட்டிடத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 8 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர்.
பயங்கர தீ விபத்தில் முதல் தளத்தில் வசித்து வந்த 2 பேரும் இரண்டாவது தளத்தில் வசித்து வந்த 6 பேரும் தீயில் சிக்கி உயிரிழந்தனர். தீ விபத்து குறித்து அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். பிலிப்பைன்ஸ் நாட்டில் அடிக்கடி தீ விபத்து ஏற்பட்டு மக்கள் பரிதாபமாக உயிரிழந்து வருகின்றனர். கோடை காலம் தொடங்கும் முன்னிட்டு மார்ச் மாதம் அரசு தீ விபத்தை தடுப்பது குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றது. மார்ச் மாதம் தொடங்குவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. வழிகாட்டு நெறிமுறைகளை அமல்படுத்தாது அதிக மக்கள் கூட்டம், ஒழுங்கற்ற கட்டிட வடிவமைப்பு ஆகியவை அடிக்கடி தீ விபத்து ஏற்பட காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. குயிசனில் கடந்த 1996ஆம் ஆண்டு இரவு விடுதியில் நடைபெற்ற தீ விபத்தில் 162 பேர் உயிரிழந்தனர். பள்ளி இறுதித் தேர்வு முடிவடைந்ததையொட்டி ஏராளமான மாணவர்கள் விடுதிக்கு சென்றிருந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் தீயில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த விபத்து பிலிப்பைன்ஸ் நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் ஏற்பட்ட தீ விபத்துகளில் மிகவும் கொடூரமான தீ விபத்தாக கருதப்படுகின்றது. சூடானில் ராணுவ விமானம் விழுந்து ஏற்பட்ட பயங்கர விபத்தில் 46 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 10 பேர் படுகாயமடைந்தனர். ஓம்துர்மான் நகருக்கு கிழக்கே உள்ள வாடி சாயிட்னா ஏர்பேஸில் இருந்து ஆண்டனோ ஏர்கிராப்ட் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை டேக் ஆஃப் செய்யப்பட்டு வானில் பறந்து கொண்டிருந்தது. ஓம்துர்மானில் உள்ள கராரி மாவட்டத்தில் மக்கள் வசிக்கும் பகுதியில் வீடு ஒன்றின் மேல் விமானமானது மோதி வெடித்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து இதுவரை தெரியவில்லை. இதில் விமானத்தில் பயணித்த ராணுவ வீரர்கள் மற்றும் வீடுள்ள பகுதிகளில் இருந்த பொதுமக்கள் உட்பட 46 பேர் உயிரிழந்துள்ளதாக அரசு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சூடானில் கடந்த 2023ஆம் ஆண்டு பாராளுமன்ற படைகளுக்கும் ராணுவ படைகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதிலிருந்து உள்நாட்டு போர் தீவிரமடைந்துள்ளது. இதனால் நாடு முழுவதிலும் கூட்டு பாலியல் வன்கொடுமைகள், திட்டமிட்ட இன படுகொலை உள்ளிட்ட போர்க்குற்றங்கள் நடந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்கும் வரை காத்திருந்த ஹமாஸ் 4 இஸ்ரேல் பிணை கைதிகளின் உடல்களை ஒப்படைத்தது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் பயங்கரவாதிகள் மேற்காசிய நாடான இஸ்ரேலுக்குள் நுழைந்து கடந்த 2023 அக்டோபர் 7 எதிர்பாராத தாக்குதல் நடத்தினர். இதில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 200 பேரை பிணை கைதிகளாக கடத்திச் சென்றனர். இதற்கு பதிலடியாக கடந்த 15 மாதங்களாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் 48,319 பேர் உயிரிழந்தனர். இதனை அடுத்து அமெரிக்கா மற்றும் ஐநா முயற்சியால் ஜனவரி 19 முதல் போர் நிறுத்தம் அமலில் உள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் அரசு பாலஸ்தீன கைதிகளையும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலிய பிணை கைதிகளையும் விடுவிக்க ஒப்புக்கொண்டனர். இந்த நிலையில் காசாவில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்திடம் 4 இஸ்ரேலிய பிணை கைதிகளின் உடல்களை ஹமாஸ் ஒப்படைத்துள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுவித்தது.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கடைசி பரிமாற்றம் இதுவாகும். போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தில் மொத்த இஸ்ரேல் பிணை கைதிகள் 33 பேரும் பாலஸ்தீனர்கள் 2000 பேரும் பரிமாறிக்கொள்ளப்பட்டனர். இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.